ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நாம் பார்க்க போகிறது. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் ஆகிக்கும். வீட்டில் இருக்கிற எல்லோருமே ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு நாம் ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கட்டாயமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டுக்குரிய ஃபில்லிங்ஸை வந்து நாம் ரெடி பண்ணலாம். அதுக்காக நான் இன்றைக்கி 2 நாட்டு முட்டை தான் வந்து எடுத்திருந்தேன். நீங்கள் இந்த நாட்டு முட்டைக்கு பதிலாக கடைகளில் வாங்குகிற முட்டை கூட யூஸ் பண்ணலாம். இதில் வந்து 6 பிரெட் துண்டுகளுக்கு வந்து நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேயே காரத்துக்காக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் நச்சீரகத்தூளும் சேர்த்திருக்கேன், முட்டையோட வாசம் வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதையுமே சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை நாம் எண்ணெயில் வந்து பொரிக்க போகிறதில்ல, தண்ணியில் தான் பொரித்து எடுக்க போகிறோம். ஏதாவது இதை மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதித்து வரக்குள்ள நாம் பீட் பண்ணி வச்ச 2 முட்டை இதோடு சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா உங்களுக்கு முட்டை தண்ணியிலேயே பொரிஞ்சு வரும். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கூட இருக்காது. இதை மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம சின்ன சின்ன ஸ்லைஸாக வந்து இந்த முட்டையை துண்டாக்கி எடுக்கலாம். துண்டாக்கி எடுத்ததுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நாம் எண்ணெயில் முட்டையை ஃப்ரை பண்ணாமல் இதை மாதிரி செஞ்சால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதால் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலேயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தை இதை மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். காரத்துக்கு இதை மாதிரி பச்சை மிளகாய் 3 எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தரம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் இதை வந்து அடுப்பில் வச்சு வதக்கிறல்ல, இதை மாதிரி சலட் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதிலே வந்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு க்ரீம் சீஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட க்ரீம் சீஸ் இல்லைன்னு சொன்னால் 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தயிரையும் இதே மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் இந்த சலட் மாதிரி தான் இதை ரெடி பண்ணியிருக்கோம். அதால் இந்த ப்ரெட் ஃபீலிங்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 முட்டைக்கு வந்து நான் 6 ப்ரெட் துண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் ஓரத்தில் இருக்கிற இந்த தடிப்பமான பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ரோலிங் பின் வச்சு உருட்டக்கொள்ள ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் ப்ரெட் கிராம்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு தேவையான ஒயிட் துண்டை மட்டும் இதை மாதிரி நல்ல நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நாம் இதை ரோலிங் பின் வச்சு மெல்லிசாக தட்டி எடுக்கலாம். இதை மாதிரி ரெண்டு பான் துண்டை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு சாண்ட்விச் செய்கிற மாதிரி நல்லா இதை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுக்கக்குள்ள நாலு மூலையிலையும் வந்து பான் வந்து ரெண்டு பக்கம் நல்லா ஒட்டி வரும். இதை மாதிரி தட்டி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ பானை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக முட்டை ரெண்டு கூட பீட் பண்ணி பானை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கோதுமை மாவில் செய்யக்குள்ள டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கோதுமை மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்பூனை டிப் பண்ணி எடுக்கக்குள்ள வளைச்சி வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்ததுக்கு பிறகு ப்ரெட்டை இப்படி டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்து நல்லா எல்லா பக்கமுமே ப்ரெட் க்ரம்ஸ் படுற மாதிரி நல்லா ப்ரெட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்களெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரை ஆகக்குள்ள நல்லா ஒட்டி வரும். இப்போ நான் 3 ப்ரெட்டையுமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதை ஃப்ரை பண்ண போகிறோம். இதை மாதிரி ஒரு அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் செஞ்சு வச்ச ப்ரெட்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் உங்களோட வீட்டாராலும் கெஸ்ட்டு வந்தால் கூட செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுமே கடும் ஈஸியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நாம் முக்கோண ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து இதை கட் பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி இதை மாதிரி தான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா வழங்கும் உள்ளுக்கு ஒரு பொக்கெட் ஷேப்பில் இருக்கி. இதை மாதிரி செஞ்சு இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு உள்ளுக்கு நம்மளோட ஃபில்லிங்ஸை வைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற 2 முட்டையும் பானும் வச்சு ஈஸியாகவே நாம் இதை ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். நம்ம சேனலில் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.